Audio Jungle. Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் அருகே தனியார் கல்லூரியில் நடைபெற்ற மகளிர் தின விழா நிகழ்ச்சியில் நடிகையும் அதிமுக மாநில மகளிரணி துணை செயலாளர் காயத்ரி ரகுராம் கலந்து கொண்டார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பாலியல் செயல்கள் நடந்து வருகிறது. இதற்கு தீவிர நடவடிக்கையை அரசு எடுக்காமல் இருப்பது சோகமான நிகழ்வு. பலவீனமான நிலைக்கு பெண்கள் தள்ளப்படுவார்கள் என்ற பயம் உருவாகிறது. பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் பயப்படும் நிலைக்கு உள்ளாகியுள்ளனர். குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லாத ஒரே ஒரு காரணத்தால் இதுபோன்ற மோசமான நிலை தற்போது உருவாகியுள்ளது. திமுக அரசு பெண்களை முழுக்க முழுக்க வஞ்சிக்கும் அரசாக தான் பார்க்கிறேன். புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும். காவல்துறை சார்ந்தவர்கள் குற்றம் செய்தால் அவர்களை உடனடியாக டிஸ்மிஸ் செய்யும் நிலை இருந்தது. ஆனால் திமுக ஆட்சியில் அதே காவல்துறையினருக்கு புரமோஷன் அல்லது இடமாற்றம் மட்டுமே நடக்கிறது. சட்டம் ஒழுங்கு ஜீரோ, திமுக ஆட்சியும் ஜீரோ. ஆனால் அப்பா மகன் இருவருமே தங்களுக்குள் நூறு நூறு என மதிப்பெண் போட்டுக் கொள்கிறார்கள். சீமான் விஜயலட்சுமியை பாலியல் தொழிலாளி என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தவறான உதாரணமாக இளைஞர்களிடம் மாறிக்கொண்டிருக்கிறது. சீமான் அவர்களுக்கு தவறு செய்துள்ளார். விஜயலட்சுமி பேசும் முறையும் தவறு. பத்திரிகையில் இதனை வெளியிடுவதும் தவறு என்பது எனது கருத்து. மொழிக் கொள்கை என்பது திமுக மற்றும் பாஜகவின் விளையாட்டு. தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக ஹிந்தி திணிப்பு குறித்து பேசி அரசியலில் தாங்கள் இருப்பதாக கூறி வெளியில் பேசப்படுகிறார்கள். அண்ணாமலை தமிழ்நாட்டிற்கு எதிரான அரசியல் செய்து வருகிறார். தமிழ்நாட்டிற்கு வரும் பாஜக தலைவர்கள் தமிழை வளர்க்கப் போவதாக கூறுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தமிழ்நாடு மண்ணின் வலியும் தெரியாது, தமிழ்நாட்டின் உணர்வும் புரியாது எனவும் கூறினார்.
பார்த்துட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு மாவட்டத்துல ஒவ்வொரு இடத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாம பாலியல் குற்ற செயல்கள் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் அதுக்கு வந்து ஒரு தீவிர தீவிர நடவடிக்கை வந்து அரசு வந்து எடுக்காம இருக்கிறதுல வந்து ரொம்ப ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பலவீனமான ஒரு நிலைக்கு வந்து பெண்களை வந்து தள்ளப்படுறாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் உருவாக்குது அப்படின்றதுதான். ஒரு பள்ளிக்கு கூட வந்து ஆஹ் தைரியமாக செல்லக்கூடிய ஆஹ் மாணவர் மாணவிகள் வந்து ரொம்ப கஷ்ட தாய் தாய்மார்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பயப்படுறாங்க. அந்த பயம் இருக்கக்கூடாது. அந்த பயம் போக்குற அளவு போக்குற அளவுக்கு ஒரு நடவடிக்கை வந்து ஒரு ஒரு கடும் நடவடிக்கை வந்து குற்றவாளிகள் மேல எடுக்கப்படுவர் படுவதில்லை. அது வந்து சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லாத ஒரே ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான நிலை போயிட்டு இருக்கு. அது கண்டிப்பாக இந்த திமுக அரசு வந்து பெண்களை வந்து முழுக்க முழுக்க வஞ்சிக்கும் அரசாக நான் வந்து பாக்குறேன் அப்படின்றது தான் நான் சொல்வேன். நான்.
இதே வந்து புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குற்ற செயல் நடந்துச்சுன்னா இமீடியட்டா அவங்களுக்கு ஆக்ஷன் நடக்கும். அதே மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியோ எந்த அரசு அதிகாரியோ மிஸ்டேக்ஸ் பண்ணி மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து இமீடியட்டா அவங்களுக்கு வந்து இமீடியட்டா டிஸ்மிஸ் பண்ணி அவங்களை சஸ்பெண்ட் பண்ணி விட்டு அவங்கள வந்து தூக்கிடுவாங்க, அந்த பொசிஷன்லயே இருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த நம்மளோட முதல்வர் வந்து இப்ப அதுக்கான ஒரு விஷயமே எடுக்க மாட்டேங்கிறாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த போலீஸ்க்கு வந்து ப்ரமோஷன் தான் கிடைக்குது அப்படின்றது தான் நான் வந்து பாக்குறேன். இல்லைன்னா இடம் மாற்றம் பண்றாங்க, இதுதான் நடக்குதே தவிர ஆனா உரிய நடவடிக்கை போலீஸ் மேலேயும் எடுக்கிறது கிடையாது. ஸோ அது என்னை பொறுத்த வரைக்கும் லா அண்ட் ஆர்டர் ஜீரோ, இந்த திமுக ஆட்சியும் ஜீரோ தான். ஆனா மாத்தி மாத்தி அப்பாவும் மகனும் அவங்களுக்கு மட்டுமே வந்து நூறு நூறு சதவீதம் மார்க் கொடுத்துக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்ல முடியும்.
நடிகையாட்டு நீங்க அந்த சீமானுடைய பிஹேவியர் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஆஹ் இது வந்து பொதுவெளியில அந்த மாதிரி பேசுறது, ஒரு தலைவராக அந்த மாதிரி பேசுறதுல வந்து எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது ஆஹ் பெண்கள் மீது. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் வந்து அது பார்த்து ஆஹ் பாக்குறாங்க அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி பாலியல் ஆஹ் தொழிலாளின்ற வார்த்தையெல்லாம் அது பயன்படுத்தினா படுத்தினால் நாளைக்கு இன்னொரு பையன் அந்த இன்னொரு பொண்ணை பார்த்து அந்த மாதிரி பேசுறதுக்கு என்ன நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பேசக்கூடாது. இதெல்லாம் கூட நீங்க வந்து இது not only on that person mistake, ஏன்னா நீங்க வந்து இது கூட நீங்க வந்து ஒளிபரப்ப கூடாது அப்படின்றத எது ஃபில்டர் பண்ணணுமோ ப்ரெஸ்ஸுக்கும் நான் இது வந்து நான் வேண்டி கேட்கிறேன். ஏன்னா எது வந்து போடணும் எது போடக்கூடாதுன்றது ப்ரெஸ் வந்து ஃபில்டர் பண்ணணும். இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையான விஷயத்த வந்து நீங்க வந்து பப்ளிக்ல வைக்கும் போது இது ஒரு தவறான உதாரணமா வந்து ஆஹ் இப்ப இளைஞர்களுக்கு வந்து மாறிட்டு வந்துட்டு இருக்கு. அது வந்து தயவு செஞ்சு அவங்க திட்டுறாங்க இவங்க திட்டுறாங்க மாத்தி மாத்தி திட்டுறதுக்கு இது ஒன்றும் பிளாட்ஃபார்ம் கிடையாது. பிரஸ் ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது. பிரஸ்ஸோட பிளாட்ஃபார்ம் என்னன்னா மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுதான் எடுத்து போய் கொடுக்கணும். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து நீங்க வந்து அது பப்ளிசிட்டி பண்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அது என்னோட அது எனக்கு வருத்தம். பத்திரிகை நண்பர்கள் மேல எனக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்குன்றது நான் வெளிப்படை சொல்லிக்கிறேன்.
பேசுறவங்க மேல வருத்தப்படுறீங்க.
அதனாலதான் திரு சி சீமான் அவர்களும் தவறு செஞ்சிருக்க செஞ்சிருக்காங்க. விஜயலட்சுமி அவங்கள பேசும் பேசுற முறையும் தவறுதான். நீங்க பத்திரிகை நண்பர்களும் அது வெளியிடுறதும் தவறுதான் அப்படின்றது நான் சொல்றேன்.